ஓம் சரவண பவ. வேலிருக்க வினை இல்லை, மயிலிருக்க பயமும் இல்லை. என்னை எப்படியாவது தொட்டுவிடு. பத்து மடங்கு அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரப்போகிறது. நல்ல மனிதர்களை நீ சந்திக்கப் போகிறாய். நல்ல நல்ல நிகழ்வுகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவாய். இல்லத்தில் இன்பம் தொடரப்போகிறது குழந்தையே. உன் மனதில் இருக்கும் சந்தேகங்கள், பயங்களை ஒதுக்கி வைத்துவிட்டு மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிப்பாய். நீ இன்று எல்லாவற்றையும் சிறப்பாக செய்து முடிப்பாய். சந்தேகம் வேண்டாம். உன் மனதில் நான் இருக்கின்றேன். சில நாட்களாக நான் உனக்கு வெளிப்படாதது போல தோன்றும். ஆனால் உன்னை வேறு சில உலக வாழ்க்கையில் செய்ய வேண்டிய காரியங்களுக்கு பணிந்துள்ளேன். மீண்டும் உன்னை நான் ஆட்கொள்வேன். உன் கர்ம வினைகளால் உனக்கு ஏற்படும் சுகத்தையும் துக்கத்தையும் நீ அனுபவித்தே தீர வேண்டும். ஆனாலும் விதியால் நிர்ணயிக்கப்பட்டதை நம்பிக்கையும் பொறுமையும் இருந்தால் சுலபமாக அதை நீ எதிர்கொள்ளலாம். முதலில் பொறாமையை வென்றிடு. நீ வெறுக்கும் மனிதர்கள் பலம் பெற்றால் உனக்கு என்ன நஷ்டம் ஏற்பட்டுவிட்டது? கேடு செய்த அவர்களுக்கு நல்லது நடக்கிறது என்று பொறாமை கொள்கிறாய். அவர்களுக்கு அவர்களுடைய கர்ம பலன்களால் அது கிட்டியது. அவர்களைப் போன்று பதவி, அதிகாரம், பணம், செல்வாக்கு எல்லாம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று எண்ணுவதால் உன்னை தேடி வரும் நல்லதை நீ தவற விடுகிறாய். ஒன்றை புரிந்து கொள் குழந்தையே, எல்லோரும் ஒரே மாதிரி வாழ முடியாது. அவரவருடைய கர்ம வினைகளின்படி அது மாறுபடும். அதே சமயம் உனக்கான நல்லதை யாராலும் தடுக்க முடியாது. உலகில் நிறைய பேர் உன்னை விட மிகவும் துயரங்களை அனுபவித்து வருகின்றனர். இருப்பதை வைத்து நீ மகிழ்ச்சி கொள். உனக்கும் நலம் கிட்டும். நாமும் பாக்கியசாலிகள், நாமும் நலம் பெறுவோம், பெறுவதற்கு முயற்சி மேற்கொள்வோம் என்ற எண்ணத்தை நீ வளர்த்து கொள்ள வேண்டும். ஒன்றை இழந்தால் அதைவிட சிறந்த ஒன்று உன்னிடம் வந்து சேரும். நீ இழந்தது உனக்கு நல்லதல்ல என்பதை காலம் நிச்சயம் ஒரு நாள் உனக்கு சுட்டி காட்டும். நம்பிக்கையோடு காத்திரு, நல்லதே நடக்கும். வாழ்வில் நீ சந்திக்கும் சூழ்நிலைகள் எதுவானாலும், மகிழ்ச்சியோ துன்பமோ, அதை சமமாக பாவிக்கும் மனப்பக்குவத்தோடு நீ இருந்தால் உன் மனதில் தேவையில்லாத கற்பனைகளும் குழப்பங்களும் வராது. இதுவரை தோற்றதையும் நம்பிக்கை இழந்ததையும் ஒரு அனுபவமாக எடுத்துக்கொள். நீ வாழ்வில் முன்னோக்கி செல்ல அது நிச்சயம் உதவி புரியும். எதிர்காலத்தை நினைத்து கலங்காதே குழந்தையே. உனக்கான வரும் காலத்தை உருவாக்கி அதில் உன்னை அனைவரும் வியக்கும் வண்ணம் நான் மிளிரச் செய்வேன். பொறுமையோடு என் மேல் நம்பிக்கை வைத்து நீ செயல்படு. அப்போது உனக்கான இளைப்பாறுதல் கிடைக்கும். உனக்காகவே நான் அவதரித்திருக்கின்றேன். நான் இன்றும் அனைவரது இதயத்திலும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். சிலை வடிவமாகவும் படமாகவும் இன்றும் நீ திரும்பும் இடமெல்லாம் உனக்காக நிழலாக வந்து கொண்டு இருக்கிறேன்.
தயவு செய்து பொறுமையாக இருக்க பழகிக்கொள். எதற்கெடுத்தாலும் பரபரப்பு, கோபம், அவசரம். ஏன் இப்படி இருக்கிறாய்? எத்தனையோ முறை உன்னிடம் நான் கூறியிருக்கிறேன், உன்னை நீ மாற்றிக்கொள் என்று. முதலில் நீ பேசுவது எப்படி தெரியுமா இருக்கிறது? நடக்காது, இவன் இப்படி, முடியாது, செய்ய மாட்டான், கிடைக்காது, ஏமாற்றி விடுவான், நமக்கு உதவி செய்ய மாட்டான். இப்படி பேசுவதை முதலில் நிறுத்திக்கொள். எப்போதும் சுயநலத்தோடு யோசிக்காதே. வாழ்க்கையில் முன்னேற அடுத்தவன் உதவியை நாடாதே. வெற்றியை தேடி நீ போ, அது உன்னை தேடி வராது. கஷ்டங்களைக் கண்டு ஓடி ஒளியாதே குழந்தையே. பயந்தால் அது உன்னை விழுங்கிவிடும். வாய்ப்பு தேடி வந்தால் அதை ஒருபோதும் தவற விட்டு விடாதே. எதை செய்தாலும் என்னை மனதில் நினைத்து கொண்டு செயல்படு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். பிறகு நடக்கப் போவதை பார். காத்திரு குழந்தையே, பொறாமை வேண்டாம். உன் வாழ்க்கை விடிய போகிறது. இனி நல்ல காலகட்டம்தான் உனக்கு நடக்கப் போகிறது. வாழ்க்கையில் உனக்கு மிக மிக உயர்ந்த பதவி காத்து கொண்டு இருக்கிறது. நிச்சயமாக நான் அதை பூர்த்தி செய்து வைப்பேன். கவலையை விட்டு ஒளி. இனி எல்லாமே உனக்கு ஜெயம்தான். எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. என்ன ஆனாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி நடக்காது என்பதை தீர்க்கமாக நம்பு குழந்தையே. உன் கைப்பிடித்து நான் நடக்கின்றேன். பிறகு நீ ஏன் பயப்படுகிறாய்? இந்த உலகமே ஒன்று திரண்டு உனக்கு எதிராக துன்பம் இழைக்க முயற்சி செய்தாலும் உன் அப்பா உனக்கென எழுதியது மட்டும்தான் உன்னை வந்து சேரும் என்பதை நீ உறுதியாக நம்பு. சரணாகதி என்றால் என்ன என்பதை நான் உனக்கு கூறுகிறேன். நான் ஒரு உதாரணத்தை உனக்கு சொல்கிறேன் கேள். இரண்டு நபர்கள் இருக்கிறார்கள். முதல் நபர் நன்றாக உழைத்து சம்பாதித்து பணம் வைத்து கொண்டு இருக்கிறார். இரண்டாவது நபரோ ஒரு பரம ஏழை, பிச்சைக்காரர் என்று கூட வைத்துக் கொள்ளலாம். இருவரும் ஒரு பெரிய கடைக்கு சாப்பிடுவதற்கு தின்பண்டங்கள் வாங்க செல்கிறார்கள். முதல் நபர் வாங்கிய பொருளுக்கு பணம் கொடுக்க வேண்டும். அவர் பணம் கொடுக்க முயலும் பொழுது தன்னிடம் ஒரு நூறு ரூபாய் குறைவாக இருப்பதை உணர்ந்தார். இப்பொழுது முதல் நபர் நூறு ரூபாய் குறைவாக இருப்பதாக கடைக்காரிடம் சொல்ல முடியாமல் சுய கௌரவம் தடுக்கின்றது. அதனால் அவருக்கு தனக்கு வேண்டிய பொருளை வாங்க முடியாமல் திரும்புகிறார். இப்பொழுது இரண்டாவது நபர் கடைக்காரரிடம் கேட்கிறார். எப்படி கேட்கிறார்? ஐயா, என்னிடம் பணம் இல்லை, சம்பாதிக்கும் திறமையும் இல்லை, பசி காதை அடைக்கின்றது, கொஞ்சம் ஏதாவது சாப்பிடக் கொடுங்கள் என்று பிச்சை கேட்டால் கடைக்காரர் எதையாவது எடுத்து இரண்டாவது நபர் பசியார கொடுப்பார். அந்த பிச்சைக்காரருக்கு ஏதாவது வேலையோ வேறு ஒரு நல்ல வழியையோ சொல்வார். இப்பொழுது புரிகிறதா? நம்முடைய சுய கௌரவத்தை களைந்து இயலாமையை ஏற்றுக்கொண்டு இறைவனிடம் கையை உயர்த்தி என்னை ஏற்றுக்கொள் என்று கேட்டால் நிச்சயம் இறைவன் ஏற்றுக்கொள்வார். இதைத்தான் சரணாகதி என்று சொல்கிறோம்.
சரணாகதியின் மேலும் ஒரு முக்கிய அம்சம் என்ன தெரியுமா? நாம் இறக்கும் தருவாயில் மனதில் என்ன நினைத்து கொண்டு இருக்கிறோமோ அதுவாகவே பிறப்போம் என்பது வேதத்தில் கூறப்பட்டுள்ள உண்மை. இது பல புராணங்களில் நிரூபிக்கப்பட்டு இருக்கிறது. மரண தருவாயில் நம்முடைய உபாதைகளும் கர்மாக்களும் நம்மை இறைவனை நினைக்க விடாது. அப்பொழுது நம்மால் இறைவனை அடைவது சாத்தியமில்லாமல் போகும். சரணாகதி செய்துவிட்டால் நாம் மறந்தால் கூட நாம் இறக்கும் தருவாயில் நம்மை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு நம்மை கரையேற்றி விடுவார் நாராயணன். இது ஒரு சரணாகதியின் முக்கிய அம்சமாகும். என் தங்கமே, உன் வாழ்க்கையை நல்லதொரு வாழ்க்கையாக மாற்றக்கூடிய சக்தி உன் எண்ணத்திற்கு உண்டு. அதனால் நீ நல்லதை மட்டுமே நினை. சோதிக்கப்பட்ட மனிதன் பிறகு பலருடைய மரியாதைக்கும் உரியவனாகிறான். அதனால் நல்லவனை மிக நல்லவனாக்குவதற்கு வேதனைகளையும் சோதனைகளையும் இறைவன் தொடர்ந்து வழங்குவார். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் இறைவனுக்கு நன்றி சொல்வதை மட்டும் மறக்காதே, நிறுத்தாதே. உன்னை பக்குவப்படுத்துவதற்கே கஷ்டங்கள் வந்துள்ளன. இறைவன் திருவடியை இறுக பற்றிக்கொள். துன்பங்கள் அனைத்தும் பனி போல விலகும். உன் தந்தை நான் இருக்க வீணான பயம் எதற்கு உனக்கு? உன் பயிற்சி மற்றும் முயற்சிகளில் எந்த குறையும் இல்லை. ஆனால் உனக்கான காலம் பொருந்தி வருவதில்தான் சில தாமதங்கள் தென்படுகின்றன. ஆனாலும் நீண்ட நாட்கள் நீ காத்திருக்க வேண்டியது இல்லை குழந்தையே. சிலருக்கு விரும்பியபடி வருமான உயர்வு, வேலை மாற்றம் நான் அமைத்து தந்துள்ளேன். இன்னும் சிலருக்கு கர்ம வினையின் கடைசி பாகத்தை கடப்பதற்கு நான் அருள் புரிந்துள்ளேன். ஒருபோதும் நம்பியவரை நான் கைவிடுவது இல்லை. மாயைகளைக் கண்டு அஞ்சாமல் மனதில் தெளிவான சிந்தனைகளோடு நீ காத்திரு. உனக்கு நல்லதே நடக்கும். ஒரு வெற்றி தோல்வியை மறக்கச் செய்யும். ஒரு தோல்வி பல வெற்றிகளை பெற செய்யும். முயற்சித்துப்பார், முடியாதது என்று ஒன்றுமே இல்லை. உலகில் வெற்றி பெற்ற அனைவரையும் ஒரு பக்கமும் தோல்வியடைந்த அனைவரையும் ஒரு பக்கமும் தராசில் வைத்து நிறுத்துப்பார். பணக்காரனும் தோற்று இருக்கிறான், ஏழையும் வென்று இருக்கிறான். தோற்றுப்போன எவரிடமும் இல்லாத ஒன்று நம்பிக்கை மட்டும்தான். வெற்றியடைந்த அனைவரிடமும் இருந்த ஒன்றே ஒன்று நம்பிக்கை மட்டும்தான். அந்த நம்பிக்கை மட்டும் இருந்தால் அது எல்லாவற்றையும் பெற்றுத்தரும். நிச்சயமாக நம்மால் வெற்றி பெற முடியும் என்கிற எண்ணத்திற்கு பெயர்தான் நம்பிக்கை. ஏமாற்றம் தோல்வியின் முதல் படியல்ல, அது வெற்றியின் அஸ்திவாரம். நீயும் வெற்றியடைவாய். நீ நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே. இன்றைய காலகட்டத்தில் பிரிவுகள் சாதாரணமாகிறது. வாக்குவாதங்களை தவிர்க்க முயற்சி செய். சொன்ன சொல்லையே பிடித்து கொண்டு தொங்காதே. கோபம் அதிகமானால் பேசுவதை தள்ளி வை. பேச்சுக்கள் அதிகமானால் நீ மௌனத்தை கையில் எடு. செய்த தவறை காலம் முழுதும் சுட்டிக்காட்டி நோகடிக்காதே குழந்தையே. நானும் தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டேன் என்று ஒத்துக்கொள்.
மன்னிப்புகளை வழங்க எப்போதும் மறுக்காதே. விருந்தினர்களை மனம் மகிழ வரவேற்க பழகிக்கொள். நன்றிகளை கூற நொடி நேரமும் காலதாமதம் செய்யாதே. என் தங்கமே, பொறாமையை நீ வெல்ல வேண்டும். பொறாமை என்கின்ற வேண்டாத குணத்தை பொறுத்தவரை நமக்கு எந்த விதமான லாபமோ நஷ்டமோ கிடையாது. பொறாமை என்பது இன்னொருவருக்கு கிட்டியிருக்கும் லாபம் அல்லது வளம் கண்டு தாழாமை. வேறு ஒருவருக்கு ஒரு அதிர்ஷ்டமோ செல்வாக்கோ கிட்டிவிட்டால் நம்மால் அதை சகித்து கொள்ள முடியாமல் அவரை அவதூறாக பேசுகின்றோம். அவருக்கு நஷ்டம் ஏற்பட்டுவிட்டால் மகிழ்ச்சி அடைகின்றோம். இது நல்லதா? அந்த மனிதன் வளம் பெற்றால் நமக்கு என்ன நஷ்டம் ஏற்பட்டுவிட்டது? ஆனால் ஜனங்கள் இந்த விதத்தில் சிந்திப்பது கிடையாது. அவனுக்கு நலம் கெட்டினால் அவனோடு சேர்ந்து நாமும் மகிழத்தான் வேண்டும். நமக்கும் நலம் கிட்டியது, நாமும் பாக்கியசாலிகள் என எண்ண வேண்டும். அல்லது அதே நலம் நாமும் பெறுவோம், நாமும் பெறுவதற்கு முயற்சி செய்வோம் என்று சிந்திக்க வேண்டும். அதுவே நம் விருப்பமும் தீர்மானமுமாக இருக்க வேண்டும். நம்மிடமிருந்து அவன் எதை எடுத்து சென்று விட்டான்? ஒன்றும் இல்லை. அவனுடைய கர்மாவின் பலனாக அவன் பலம் பெற்றான். அப்படி இருக்க அதை கண்டு நாம் ஏன் பொறாமைப்பட வேண்டும்? முதலில் பொறாமையை வென்று விடு. அதன் பிறகு உனக்கு நடக்க வேண்டியது தானாக நடக்கும். நீ வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு இரண்டு பெரும் ஆயுதங்கள் தேவை. அதில் ஒன்று நம்பிக்கை, மற்றொன்று பொறுமை. இந்த இரண்டும் இருந்தால் உன்னை வெல்ல இந்த உலகில் யாராலும் முடியாது. இன்று மட்டும் அல்ல, என்றென்றும் இந்த பிறப்பில் மட்டும் அல்ல, இனி வரப்போகும் பிறவிகளிலும் உனக்கு எந்த விதமான தீங்கும் யாரும் இழைக்க முடியாது. நான் அதை பார்த்து கொள்கிறேன் என் குழந்தையே. என் தங்கமே, ஏன் உன் வாழ்க்கையை ஏக்கங்கள் நிறைந்ததாய் மாற்றியுள்ளாய்? ஏக்கங்கள் உன் மனதை அழுத்தும் அளவிற்கு அதை உனக்குள் வர நீ அனுமதித்துள்ளாய். யாரும் இல்லை என்று புலம்புகிறாய். அதே நேரத்தில் உன் மனமானது அன்பிற்காக ஏங்கி நிற்கிறது. எதிர்பார்ப்பின் தோல்வியே ஏக்கத்திற்கான ஆரம்ப கட்டம். அதனால்தான் எதையும் யாரிடமும் எதிர்பார்க்காதே என்று கூறுகிறேன். உன்னிடத்தில் என்ன இல்லை? அறிவா, திறமையா, குணமா? எல்லாம் உன்னிடத்தில் கொட்டி கிடக்கிறது. நீ ஏங்கும் அன்பு யாரிடம்? உன்னை எல்லோர் முன்பும் நீ காட்டும் அன்பை அலட்சியப்படுத்திய உள்ளத்திற்காக நீ ஏங்கி நிற்கிறாய். அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று அறிந்த பின்னரும் உன் மனம் ஏக்கங்களால் புண்ணாகிப் போவதை என்னால் தாங்க முடியவில்லை. உனக்கு எது நிரந்தரம் என்று புரிய வைப்பதற்கு சில நிகழ்வுகளை உன் முன் நிறுத்தினேன். ஆனால் எவ்வளவு ஆழமாக இருந்ததால் உன் மனம் காயப்படுகிறது.
இனிமேல் அதை உன்னிடத்தில் நான் அனுமதிக்க மாட்டேன். உன் கண்முன் போலியான அன்பு கொண்டு இருப்பவர்களை திரையிட்டு காண்பிக்கப் போகிறேன். ஒரு நாள் உன் முன் உன் அன்பிற்காக அவர்கள் ஏங்கி நிற்கப் போகிறார்கள். அது நடக்கத்தான் போகிறது என் குழந்தையே. உன் தொழிலில் நஷ்டம் என்ன செய்வது என்ற நிலையை தாண்டி நிம்மதி இழந்து எந்நேரமும் பயந்து நீ இருக்க வேண்டிய அவசியமில்லை. இனிமேல் கீழே எவ்வளவு குறைந்ததோ அதற்கு நூறு மடங்கு உனக்கு உயர்த்தி உன்னை உச்சியில் ஏற்றி உட்கார வைப்பேன். முதலில் உன் வாழ்விலோ தொழிலிலோ சறுக்கல்களையும் கஷ்டங்களையும் நீ சந்தித்துள்ளாய் என்றால் நீ வாழ்வில் வெற்றியடைய தகுதியாகிவிட்டாய் என்று அர்த்தம். நீ நாலு படி ஏறினால் இரு படி சறுக்கும் என்ற வாக்கியத்தை தெளிவாக உன் கவனத்தில் ஏற்றிக்கொள். உன் இரு படி சறுக்கல் நாலு படி முன்னே செல்ல அதை தாங்கும் சக்தியாய் இருபடி இப்போது பின்னே வைத்துள்ளாய். அது தோல்வி இல்லை. வெற்றி பெற்றவருக்கு தன் உழைப்பின் அருமை புரியும். ஆனால் பல தோல்விகளை பார்த்து பிறகு வெற்றி பெற்றவர்களுக்குத்தான் உழைப்பின் வாழ்க்கையின் அர்த்தம் புரியும். நீ நிச்சயம் அர்த்தங்களின் சங்கமமாய் திகழப்போகின்றாய். வாழ்க்கையில் எல்லாம் சரியாகிவிடும். நீ எதற்கும் கலங்காதே. உன்னோடு உன் தந்தை நான் இருக்கிறேன். நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்தோடு எல்லா செல்வங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் வாழப்போகிறாய். உன் கடந்த கால வாழ்க்கையை நீ அறிய விரும்பினால் உன் தற்போதைய நிலையை பார். உன் எதிர்கால வாழ்க்கையை நீ அறிய விரும்பினால் உன் தற்போதைய செயல்களை பார். நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.